அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ug trb exam வந்து நேற்று மாலை ஒரு ஆறு மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து யூஜிடிஆர்பிக்கு எக்ஸாமுக்கு உண்டான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு, இப்போ இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் ஆன்சர் வந்து செக் பண்ணி பார்க்குறது, நமக்கு வந்து O M R sheet copy xerox copy வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து நம்ம அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஜெராக்ஸ் காப்பி வந்து டிஆர்பி போர்டில் வந்து நம்ம வாங்க போகிறோம். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம ug trb exam வந்து எழுதியிருப்போம். நேற்று வந்து ஒரு ஆறு மணி அளவில் டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்மளால் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீ ஆன்சர் வந்து செக் பண்ணி பார்த்துருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஓஎம்ஆர் ஜெராக்ஸ் காப்பி வந்து கிடையாது. அதே சமயம் இந்த ஓஎம்ஆர் ஓஎம்ஆர் சீட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு கார்பன் சீட் வந்து கொடுத்துருக்கணும். டிஆர்பி போர்டு வந்து அது கொடுக்கல. ஸோ அதனாலையும் நம்மளால் வந்து ஆன்சர் கீ வந்து சரியாக வந்து செக் பண்ணி பார்க்கவும் முடியாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓஎம்ஆர் சீட்டு வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் சீட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே டிஆர்பி போர்டுக்கு அவங்களுடைய காண்டாக்டில் போயிட்டு அவங்களுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஓஎம்ஆர் ஷீட்டு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுதியிருக்கிறீங்க இல்லைன்னு சொல்லி நமக்கு வந்து தெரியும். ஸோ இது வந்து டிஆர்பி போர்டில் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுத்தது கிடையாது இது வரைக்குமே. ஒன்ஸ் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து அந்த booklet series tentative key answer வச்சு நாமளே வந்து செக் பண்ணி பார்த்துக்க வேண்டியது வேண்டிய வேண்டிய சூழ்நிலையாக தான் இருக்கும். ஆனால் ஓஎம்ஆர் ஷீட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டிஆர்பி போர்டில் வந்து இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. சப்போஸ் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டு வந்து நம்ம வாங்கணும், அந்த ஜெராக்ஸ் காப்பி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய மேஜர் சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்ககிட்டலாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி டிஆர்பி போர்டுக்கு அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மெயில் ஒன்றாச்சும் சென்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டைரெக்டாகவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டிஸ்பிளேல வந்து நம்பர் தெரியும், ஹெல்ப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் இருக்குது இல்லையா, இந்த நம்பர் இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க, toll free contact number. So இந்த நம்பருக்கு வந்து டைரெக்டாக வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா கேட்டால் தான் நமக்கு வந்து அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்க தருவாங்க. ஸோ ஒருவேளை நம்ம ஃபோன் பண்ணி கேட்குறோம், சார் இந்த மாதிரி ஓஎம்ஆர் ஓஎம்ஆர் சீட்டுக்கு உண்டான ஜெராக்ஸ் காப்பி வந்து கொடுப்பீங்களா சார், அதுக்கு என்ன சார் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஹையர் ஆஃபீஸருக்கு வந்து அது கொண்டு போவாங்க. சார் இந்த மாதிரி வந்து கேண்டிடேட் வந்து நிறைய பேர் வந்து ஓஎம்ஆர் சீட்டு ஜெராக்ஸ் காப்பி வந்து கேட்குறாங்க சார், அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்மளால் பண்ணுறதுக்கு வந்து ஓஎம்ஆர் ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஹையர் ஆஃபீஸருக்கு போகும்போது தான் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னான்னு சொல்லி அவங்க வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு ஆள் ஒரு பத்து பேர் ஃபோன் பண்ணிங்கன்னா அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டு ஜெராக்ஸ் காப்பி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு தான். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சார் நமக்கு வந்து என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிளுக்காக ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா ஸோ ஓஎம்ஆர் சீட்டு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கு வந்து கால அவகாசம் வந்து நாங்கள் டைம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நேற்றுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. சாலிடாக அஞ்சு நாள் மட்டும் தான் இருக்குது. ஸோ அந்த அந்த அஞ்சு நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு டூ டேஸ்னாச்சும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டில் இருக்கக்கூடிய அந்த டோல் ஃப்ரீ காண்டாக்ட் நம்பர் வந்து தயவு செஞ்சு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் ug trb exam எழுதிருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேருமே காண்டாக்ட் பண்ணி சார் நான் எங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் சீட்டு ஜெராக்ஸ் காப்பி வேணும் சார் சொல்லி ரெக்வஸ்ட்டாக வந்து நீங்கள் கேளுங்க. அப்படி கேட்டால் மட்டும்தான் அவங்க ஹையர் ஆஃபீஸருக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். சப்போஸ் வந்து ரெண்டாவது ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கு வந்து நம்ம பெட்டிஷன் வந்து கொடுக்கலாம். சிஎம் செல்லுக்கு வந்து டைரெக்டாக பெட்டிஷன் கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா சிஎம் செல்லில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெட்டிஷனும் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து கண்டிப்பாக ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்க ஃபார்வேர்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிள் என்னன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டிஷனுக்கு வந்து டிஆர்பி போர்டில் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு சொல்யூஷன் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதுக்கு இதில் வந்து பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா ug trb exam எழுதுங்க அத்தனை பேருமே வந்து டிஆர்பி போர்டுக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. அதே சமயம் சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் வந்து கொடுங்க. சார் இந்த மாதிரி நாங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிறோம், எங்களால் வந்து ஆன்சர் கீ வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்துருக்குறீங்க, எங்களால் வந்து கரெக்ஷன் பண்ண முடியல, அட்லீஸ்ட் எங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி ஓஎம்ஆர் சீட்டோட ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க, எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூவா இருந்தாலும் பரவாயில்ல, அறநூறுவா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பே பண்ணிவிட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பி வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேளுங்க. கேட்டால் மட்டும் தான் நமக்கு வந்து இதுக்கு வந்து என்ன பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியும். ஸோ மறக்காமல் டோல் ஃப்ரீ காண்டாக்ட் நம்பர்னு சொல்லக்கூடிய இந்த டிஆர்பி வெப்சைட்டுக்கு கால் பண்ணி கேளுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் வந்து கொடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், ஸோ இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேர் சொல்லும் போது தான் நமக்கு வந்து அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிள்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அத்தனை பேருமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டிஆர்பி போர்டில் இது வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓஎம்ஆர் சீட்டு வந்து வாங்க முடியாது.
அதனால் சொல்ல வரேன். சரி, நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நமக்கு ஓஎம்ஆர் ஷீட்டோட ஜெராக்ஸ் காப்பி வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.